கர்த்தர் உங்களை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்து, ஒரு வேலையை கொடுத்து, ஒரு கம்பெனியை கொடுத்து, ஒரு ஸ்தானத்தில் மேனேஜராக வச்சிருப்பார். அதை நீங்கள் அலட்சியமாக நீங்கள் எண்ணிட்டு அந்த நேரத்தில் தண்ணி அடிக்க போகிறது, நண்பர்களோட சுற்றுறது, அந்த நேரத்தில் கண்டுக்காமல் நம்ம சுய காரியத்தை செஞ்சுக்கிட்டு இப்படியும் அப்படியும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளோட பேசிக்கிட்டு அங்கே போகாமல் லீவை போட்டுக்கிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம இப்படி சில காரியங்களை அலட்சியமாய் செய்யும்போது இந்த ஏசாவை போல நம்ம கதறி கதறி அழுக வேண்டிய நிலைமை வரும். ஐயோ, நான் உழைத்தேனே, ஆசீர்வாதம் இல்லையே, நான் தான் அந்த வீட்டுக்கு மூத்த மகன், நான் தான் ஆசீர்வாதத்தை பெற வேண்டியவன், ஆனா நான் இழந்து நிற்கிறேனே என்று சொல்லி உரத்த சத்தமாய் கதறி கதறி அழுது கொண்டிருக்கிறான். அங்க யாக்கோபுகிட்ட இவன் ஏசா என்ன பண்ணிட்டான்னா, நீ அண்ணனா இருந்துக்கடா அப்படின்னு சொல்லி அலட்சியமா அந்த பதவியை விட்டு கொடுத்துட்டான். இன்னைக்கு நீங்க மனைவியா இருந்தீங்கன்னா, உங்க பொறுப்புல நீங்க அலட்சியமா இருந்தீங்கன்னா உங்க நிலைமை கதறி கதறி அழுகிற நிலைமை வரும். சில பெற்றோர்களை சில பிள்ளைகள் கனப்படுத்தாம விட்டுருவாங்க. நான் பார்த்துருக்கேன், நான் உண்மையை பார்த்ததை உங்ககிட்ட சொல்றேன். அந்த அம்மாவும் இறந்துருவாங்க, அந்த அப்பாவும் இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகள் கதறும், ஐயோ எங்க அப்பாவுடைய அன்பை இழந்துட்டேனே, எங்க அம்மாவுடைய அன்பை இழந்துட்டேனே, அவங்க இருக்கும்போது அவங்கள திட்டி இருக்கிறேன், அவங்க இருக்கும்போது அவங்க சொன்ன வேலையை நான் செஞ்சதில்லை, அவங்கள நான் உதாசீனப்படுத்திருக்கேன், ஏளனமா நினைச்சிருக்கிறேன், இன்னைக்கு எங்க அம்மா இல்லை, எங்க அப்பா இல்லை, கதறி கதறி அந்த நாட்கள் முடிந்து விட்டது. நமக்கு சில விஷயங்களை கர்த்தர் கொடுக்கும் போதே நம்ம அதை பொறுப்புணர்வுகளாய் அதை அட்டன் பண்ண வேண்டும். எப்படி அட்டன் பண்ணணும்? பொறுப்புல. நாளைக்கு காலையில் திங்கக்கிழமைன்னு ஒரு நாளை கர்த்தர் உங்களுக்கு தரப்போறாரு. நீங்க இன்னைக்கே தீர்மானம் பண்ணணும், நாளைக்கு அந்த திங்கக்கிழமை எனக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருக்கணும். அது எனக்கு ஒரு சண்டையின் நாளாய், வேதனையின் நாளாய், சண்டை போட்டு மன சந்தோஷத்தை இழக்கிற நாளாய் இருக்கக்கூடாது. நானும் சந்தோஷமாக இருக்கணும், என்னை சார்ந்த என் குடும்பத்தையும் நான் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் திங்கக்கிழமை காலையில் நல்லா சமைக்கணும். திங்கக்கிழமை காலையில் கணவரை பிளஸ் பண்ணி போங்கங்க, வேலை நல்லா பார்த்துட்டு வாங்கங்க. அவர் போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி எங்கே போய் ரீச் ஆகிட்டீங்களா, கணவர்கிட்ட அன்பை காட்டிக்கிட்டே இருக்கணும். போயிட்டீங்களா, அங்கே என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க, எதுவும் நல்லா தண்ணி குடிங்க, நல்லா சாப்பிடுங்க, எங்கே பத்திரமா திரும்பி வந்துருங்க, பிள்ளைகள் இந்த நிலைமையில இருக்கிறாங்க. கணவருங்கிறவர் எப்பொழுதுமே பொறுப்பற்றவராக தான் இருப்பார். பிராக்டிக்கலாக ஒரு ஆண் பெண் எப்படி இருப்பாங்கன்னா, கணவர் வந்து பொறுப்பற்றவராக இருப்பார். ஆனால் மனைவியானவர்களுக்குள்ள அந்த பொறுப்பு அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மனைவியானவர்கள் அந்த பொறுப்பை எடுத்து காமிச்சிக்கிட்டே இருக்கணும். எங்கள் பிள்ளைகளை கவனிச்சிங்களா, சாயங்காலம் வந்து மூத்த மகன்கிட்ட பேசுங்க, அந்த இளைய பிள்ளைகிட்ட பேசுங்கங்க, அவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க இப்படி நடந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த குடும்பத்தை நீங்கள் சேர்ந்து கட்டி எழுப்ப நீங்கள் உங்கள் பொறுப்புகளை பயன்படுத்த வேண்டும்.